ஏப்ரல் பத்தொன்பது நாம் சந்திக்க இருக்கக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் இன்றைக்கு தமிழகத்தை பொறுத்தளவு நம்முடைய கூட்டணி இன்றைக்கு எண்பது சதவீத வேலை பணிகளிலே இன்றைக்கு முன்னணியான கூட்டணியாக இன்றைக்கு முன்னேறி கொண்டிரு சென்று கொண்டிருக்கிறது. ஆக இந்த இடைப்பட்ட காலத்தில் நாம் ஆற்ற வேண்டிய பணிகள், செய்ய வேண்டிய கடமைகள் நமக்கு நிரம்ப ஏற்பட்டிருக்கிறது. அந்த கடமைகளை ஆற்றுவதற்கு நம்முடைய மாவட்ட கழக செயலாளர் இடுகிற ஆணைகளை நிறைவேற்றி காட்டுகிற இடத்தில் இன்றைக்கு நாம் இன்றைக்கு இந்த அரங்கத்தில் அமர்ந்திருக்கிறோம். இங்கே இருக்கக்கூடிய நம்முடைய கூட்டணி கட்சிகளை சார்ந்த தோழர்கள், கூடியிருக்கக்கூடிய சகோதரிகள், இங்கே இருக்கக்கூடிய நம்முடைய பல்வேறு அணிகளை சார்ந்த நம்முடைய நிர்வாக பெருமக்கள், உங்கள் அத்தனை பேருக்கும் நான் கேட்டுக்கொள்வதெல்லாம் ஒரு அஞ்சு நிமிஷம் அமைதியா இருந்தீங்கன்னா நான் பேசி முடிச்சிருவேன். ஏன்னா நான் என்ன பேசுறேன்னு உங்களுக்கும் கேட்காது, நீங்க அங்க என்ன பேசுறீங்கன்னு எனக்கும் கேட்கல. ஆக நம்முடைய பெண்கள், இங்க இருக்கக்கூடிய தாய்மார்கள் கொஞ்சம் அமைதிப்படுத்தி ஒரு அரை மணி நேரம் இந்த நிகழ்ச்சி சிறப்பாக அமைவதற்கு நீங்கள் எல்லாம் ஒத்துழைப்பு தர வேண்டும் என்பதை இன்றைக்கு நாங்கள் இங்கே நின்று கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு ஒரு மிக முக்கியமான காலகட்டத்தில் நாம் நாடாளுமன்ற தேர்தலை இன்றைக்கு சந்திக்க இருக்கிறோம். இங்கே இருக்கக்கூடிய நம்முடைய தாய்மார்கள், பெரியோர்கள், நம்முடைய கூட்டணி கட்சிகளை சார்ந்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையில் இருக்கக்கூடிய நம்முடைய தோழர்களுக்கெல்லாம் புதிதாக ஒன்றும் நான் எடுத்து சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் அரசியல் நடுநிலையாளர்கள், அரசியலில் எந்த பக்கம் போவோம் என்று இருக்கக்கூடிய அந்த நடுநிலையாளர்களை நம்முடைய வாக்கு வங்கிகளாக நாம் மாற்றுவதற்கு இன்றைக்கு தமிழகத்திலே மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் கொண்டு வந்திருக்கக்கூடிய திட்டங்களே போதும். நாமக்கல்லிலே matheswaran மிகப்பெரிய வெற்றியை பெறுவார் என்பதற்கு இங்கே கூடியிருக்கக்கூடியவர்கள் நீங்களே சாட்சி என்பதை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆட்சி அதிகாரத்தில் பத்தாண்டு காலம் இருந்தவர்கள் இந்த நாட்டிற்கும் எதையுமே செய்யாமல் மத்தியில் இருக்கக்கூடிய மோடிக்கு அடிமைகளாக இருந்து, கைக்கூலிகளாக இருந்து நாட்டினுடைய உரிமைகளை காவு கொடுத்து விட்டு இன்றைக்கு அவர்களும் வாக்கு கேட்டு வருகிறார்கள். எந்த நோக்கத்தோடு வாக்கு கேட்டு வருகிறார்கள்? மக்களுக்கு எதிரான சட்டங்களை கொண்டு வந்து அந்த சட்டங்களுக்கு நாடாளுமன்றத்திலே கையெழுத்து போட்டவர்கள் தான் அதிமுக காரர்கள் என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது.
இன்றைக்கு நம்முடைய பிள்ளைகள் மருத்துவராகக்கூடிய அந்த கனவை நாசமாக்கிய நீட்டு தேர்வை கொண்டு வந்து இன்றைக்கு நம்முடைய பிள்ளைகளை எல்லாம் இன்றைக்கு மருத்துவராக முடியாத ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொடுத்திருக்கக்கூடிய நரேந்திர மோடி அவர்தான் நமக்கு அரசியல் களத்தில் அகற்றப்பட வேண்டிய ஒருவர். ஆக அந்த நரேந்திர மோடி அவர்கள் இன்றைக்கு பத்தாண்டு காலமாக இந்த மக்களை சந்திக்காமல் இன்றைக்கு தமிழ்நாட்டை சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கிறார். நேற்றைக்கு கூட நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் திருச்சியிலே கூட நடந்த அந்த தேர்தல் பிரச்சார கூட்டத்திலே சொன்னார், இன்றைக்கு மோடிக்கு தோல்வி பயம் ஏற்பட்டு விட்டது. ஆக தோல்வி பயம் ஏற்பட்டு விட்டதனால் மக்கள் வெள்ள காலத்திலே இருந்தபோது அவரை பார்க்க வர வர முடியாத மோடி இன்றைக்கு வாக்குக்காக இன்றைக்கு மக்களை தேடி வந்து கொண்டிருக்கிறார். ஆக மக்களுக்கு எதிரான சட்டங்களை கொண்டு வந்த இந்த நரேந்திர மோடியினுடைய வீழ்ச்சி இந்த நாடாளுமன்ற தேர்தலில் எழுதப்பட இருக்கிறது. அது நம்முடைய தமிழ்நாட்டின் முதல்வர் அண்ணன் தளபதியினுடைய கரத்தில் இருக்கிறது. நீங்கள் செய்ய வேண்டிய கடமை நம்முடைய வாக்குகளை நூறுக்கு தொண்ணூறு சதவீதம் அந்தந்த வாக்குச்சாவடியிலே உதயசூரியன் சின்னம் தான் வெற்றி வேட்பாளர் matheswaran தான் என்பதை மக்களிடத்தில் எடுத்துச் சொல்ல வேண்டிய காலகட்டத்தில் எனக்கு பின்னால் கூட்டணி கட்சி தலைவர்கள் நிறைய பேர் பேச வேண்டி இருப்பதால் ஆக இந்த அளவிலே என்னுடைய உரையை முடித்துக் கொண்டு கிழக்கு வெளுக்கட்டும், கீழ்வானம் சிவக்கட்டும், மத்தியிலே இருக்கக்கூடிய மோடியினுடைய இருண்ட ஆட்சி அகலட்டும், இந்தியா கூட்டணி வெல்லட்டும் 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 என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக தலைமை கழகத்துடைய பேச்சாளர் கந்தளி கரிகாலன் அவர்கள் இப்பொழுது உங்களை உரையாற்றுவார்.
அன்புள்ள ஏப்ரல் திங்கள் பத்தொன்பதாம் தேதி நடைபெற இருக்கிற நாடாளுமன்ற தேர்தலை ஒட்டி மிகச்சிறப்பாக நடைபெறுகிற ராசிபுரம் தொகுதியினுடைய செயல் வீரர்கள் கூட்டத்தின் தலைவர், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட கழகத்தின் செயலாளர், மாநிலங்களவை உறுப்பினர், மாசு மறுவில்லாத மக்கள் தொண்டர், மரியாதைக்குரிய அண்ணன் ராஜேஷ்குமார் அவர்களே, வருகை தர இருக்கிற மாண்பிற்குரிய வனத்துறையினுடைய அமைச்சர் என் மனம் கவர்ந்த அண்ணன் மதிவேந்தன் அவர்களே, இராசிபுரம் நகர திராவிட முன்னேற்றக் கழகத்தின் செயலாளர் என் வணக்கத்திற்குரிய அண்ணன் சங்கர் அவர்களே, ரத்தன சுருக்கமாக பேசினாலும் தன் உணர்வுகளை எல்லாம் பகிர்ந்து கொண்டு விடைபெற்றிருக்கிற திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைமை கழகத்தின் தலை சிறந்த சொற்பொழிவாளர் என் இனிய சகோதரர் போடி காமராஜ் அவர்களே.
கெடுத்த அதிமுக, மாநிலத்தை கண்டுகொள்ளாத பாஜக, இந்த கள்ள கூட்டணியை மக்கள் அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். மக்கள் நலனே முக்கியம்னு செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நமது திராவிட மாடல் தமிழ்நாட்டு மக்களாகிய நீங்கள் துணை இருப்பது போல உண்மையான வளர்ச்சியை நமது நாடு காண ஒட்டுமொத்த இந்திய மக்களும் தயாராகிவிட்டார்கள். பாசிசத்தை வீழ்த்த, இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.